ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சாப்பாடு அப்படின்னா கொங்கு நாடு ஸ்டைலில் பருப்பு சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள், ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பெரிய தக்காளி எடுத்து அதுவும் நறுக்கி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய் எடுத்து கீறி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு நையப்பையாக தட்டி எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை. இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி போட்டேன். இதுலேயே அரை டம்ளர் பருப்பு எடுத்து ஊற வச்சுருக்கேன். இதுக்கு வந்து துவரம் பருப்பு போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் துவரம் பருப்பு போடல, பாசிப்பயிறு தான் அரை கப்பில் போட்டிருக்கேன். இதை வந்து அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு நெய் ஊற்றி செஞ்சால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நெய் ஊற்றிக்கலாம். நைட் நேரத்தில் நெய் நிறையா ஊற்றினாலும் கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். அதனால் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். நெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கொஞ்சமாக சீரகம் சோம்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை. இப்போ பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை போட்டுக்கலாம். இது கூடவே இஞ்சி பூண்டு நையப்பே தட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நல்லா கொஞ்ச நேரம் வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ பச்சை மிளகா போட்டுக்கலாம். நறுக்கி வச்சா தக்காளி போட்டுக்கலாம். இதுவும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பருப்பு சாதத்துக்கு மெயினாக பெருங்காயம் போடணும். ஏன்னா பருப்பு சாதம் சாப்பிட்டா வயிறுலாம் மந்துன்னு இருக்கும், சீக்கிரம் ஜீரணம் ஆகாது. அதுக்காக பெருங்காயத்தூள் போட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைண்டா வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க காரத்துக்கு. எங்களுக்கு காரம் போதும், அதுக்காக நாங்கள் மிளகாத்தூள் போடல. உங்களுக்கு காரம் பத்தாதுன்னா அந்த மிளகாத்தூள் நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம அதில் ஊற்றிக்கலாம். உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு. இதில் உப்பு இப்போ உரப்பு எல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இப்போ குக்கர் மூடியை போட்டு மூடி வச்சாச்சு. இப்போது ஒரு 3 விசில் விட்டு இறக்கலாம். விசில் போடாமல் இருக்குது, விசிலை மாட்டிக்கலாம்.
3 விசில் வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் சாப்பாடு. 3 விசில் வந்துடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் சென்று திறந்து பார்க்கலாம் சாப்பாடு எப்படி வந்திருக்குன்னு. குக்கர் விசில் அடங்கிருச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம் வாங்க. பாருங்கள் சாப்பாடு எப்படி எப்படி வந்திருக்குன்ட்டு பாருங்கள். உங்களுக்கு நெய் ரொம்ப பிடிக்குண்டா இல்லை சாப்பாட்டில் மேலாக ஊற்றி கிளறி சாப்பிடுங்க. எங்களுக்கு நெய் போதும், அதனால் நான் நெய் ஊற்றலை. இங்கே பாருங்கள் சாப்பாடு எப்படி பொழு பொழுன்னு இருக்குண்டு. ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க, சாப்பாடை தட்டில் போட்டுக்கிறேன். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து தொட்டுக்க வந்து தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். இந்த சாப்பாட்டுக்கு தேங்காய் சட்னி தான் சூப்பராக இருக்கும். அதனால் தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். இப்போ ரொம்ப சூடாக இருக்குது, என்னால் டேஸ்ட்டு கூட பார்க்க முடியாது. கொஞ்சமாக பாப்பாவுக்கு மட்டும் போட்டு வச்சுருக்கேன். நாங்கள் லேட்டாகும் சாப்பிட்றதுக்காக உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்காக தட்டில் பிடிச்சிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குழம்பு வந்து ஊற்றி சாப்பிடாத குழந்தைகளுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க அப்படியே சாப்பிட்டுக்குருவாங்க. கலவை சாப்பாடு மாதிரி நல்லா சாப்பிட்டுக்குருவாங்க. இதுதான் கொங்கு நாடு ஸ்டைல் பருப்பு சாதம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.